ஹலோ,
கரூர்ல விஜய் அவர்கள் வந்து மக்கள் சந்திப்பு அந்த கூட்டம் நடத்தி முடிச்ச பிறகு பரிதாபமா பல உயிர்கள் போனதா செய்தி வந்துருக்கு. இந்த விஷயத்தை பத்தி என்ன நினைக்கிறீங்க? இது என்ன செய்தி தவிர்த்திருக்கலாம்னு நினைக்கிறீங்க?
அதாவது வந்து ஒரு நடிகனை பார்க்க போகிறது வந்து மகாக்குடி தப்பு. ஏன்னா நடிகனை பார்க்க போகிறதுக்கு வந்து கூட்டம் வரத்தான் செய்யும். ஒரு கட்சி தலைவர் நடத்துகிற ஒரு கூட்டத்துக்கும் ஒரு நடிகர் நடத்துகிற கூட்டத்துக்கும் பல வித்தியாசங்கள் இருக்குது. நடிகர்னா குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரலும் திரையிலேயே பார்த்துட்டு இருந்தவங்க நேரில் பார்க்கலான்ட்டு போகிறது நிறையா, புரியுதுங்களா? அதே தலைவனை பார்க்குறதா இருந்ததுன்னா திரையில தேட மாட்டாங்க. மக்களுக்காக போராடுறாங்க பார்த்தீங்களா, அவனைத்தான் தேடுவாங்க தலைவனை. அதனால் நடிகனை பார்க்க போயிட்டு வீணாக அவங்கவுங்க குடும்பத்தில், அதாவது அவங்க குடும்பம் தான் இழப்பு சந்திச்சுக்கிறாங்க, நடிகை இழப்பு சந்திக்கல.
என்ன செய்திருந்தா உயிரிழப்பு தடுத்திருக்கலாம்னு நினைக்கிறீங்க? இந்த மாதிரியான ஒரு விஷயம் நீ கையாண்டிருந்தா இதெல்லாம் நடந்திருக்காதுல்ல அப்படின்னு ஏதாவது ஒண்ணு சொல்லுங்க.
உயிரை இழக்கிறதுக்கு காரணமே இந்த நடிகனை பார்க்க போகிற ஆசையில தானே போகிறாங்க. அப்போ கூட்ட நெரிசல் வருமில்ல, புரியுதுங்களா? அப்போ என்ன சொல்லணும், நடிகருக்கு வரவங்க வந்து நாம் திரையில பார்த்தா போதும்னு நினைக்கணும், புரியுதுங்களா? நடிகனை வந்து அப்படி தான் பார்க்கணும். நடிகனை வந்து திரையில பார்த்தா போதும். நாம் காசு கொடுத்து அவங்கள பெரிய ஆளாக்குறோம், புரியுதுங்களா? நாம் காசு கொடுத்து ஒரு படம் நல்லா இருக்கணும், ஒரு படம் தோல்வி அடையுதுன்னு காரணமே நாம தான். நாம் பெரிய ஆளாக்கிட்டு லாஸ்ட்டு அவனை பார்க்க நாமளே போய் விழுந்து சாகிறதுக்கு நாம் வந்து நடிகனை தான் நம்ம இது பண்ணுவோம் ஒழிஞ்சு பெற்றவங்க. ஆனால் பெற்றவங்க கண்ட்ரோல் இருந்திருக்கணும். மெயின் பிரச்சனை வந்து படம் பார்க்குற அதான் நீ முடிச்சுக்கப்பா, நீ எதுக்கு அவங்க பின்னால் போகிறேன்னு சொல்லி பெற்றவங்க வந்து இது பண்ணணும். ஆனால் இருந்தாலும் வந்து இழந்துட்டாங்க. இழப்பு வந்து தாய்மார்களுக்கு தான் இழப்பு, அதாவது குழந்தை பெற்றவங்களுக்கு தான் உண்மையில இழப்பு. அதனால் வந்து பெற்றவங்களாம் வந்து போக வேண்டாம்னு சொன்னாலும் பசங்க மீறி போவானுங்க. அதனால் வந்து இழப்பு வந்து உண்மையாலுமே இழந்து வந்து அந்த பெற்றவங்களுக்கு ரொம்ப மன வருத்தமாக இருக்குது. அந்த மன வருத்தத்துக்கு நாங்களும் வருந்துக்கிறோம். ஏன்னா காரணம் என்ன, ஒரு தலைவனை பார்க்க போயிருந்தால் பரவாயில்ல, ஒரு சினிமா நடிகரை பார்க்க போயிருக்காங்க. அதனால் வந்து எங்களுக்கு ரொம்ப மன வருத்தமாக இருக்குது. இதுக்கு மேலே சொல்ல வர வார்த்தை இல்லை.
அரசியலை கற்றுக்கணும் அண்ணன் சீமானை பார்த்து தான் அரசியலை கற்றுக்கணும். மற்ற யாரோ பார்த்தோம், திராவிட கட்சியில் இரு திராவிட கட்சிகள் இருக்குது. இது திராவிட கட்சிகள் பார்த்து நீங்கள் அரசியல் பண்ணீங்கன்னா அது காலப்போக்கில் அழிவு தான் சந்திக்கும். இப்போ ஐயா எடுத்துக்காட்டாக பார்த்தீங்கன்னா கமல்ஹாசன் எடுத்துக்கங்க. அவர் ரொம்ப பேசினார், டிவி உடைச்சாரு, டார்ச் லைட்டை போட்டு உடைச்சாரு. அவங்க எப்படி பார்த்தாலும் கடைசியில் போய் கூட்டணி சேர போறாரு. அந்த மாதிரி எங்களுடைய வேகம் கணிப்பு பார்த்தீங்கன்னா அண்ணன் விஜய் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக காங்கிரஸ் கூட கூட்டணி வைக்க வாய்ப்பு இருக்குது பிற்காலத்தில். அதை இவரால் வந்து 26ல் வெல்ல முடியல, சரியான ஓட் பேங்க் வாங்க முடியல அப்படின்னு பார்க்கணும். அதே மாதிரி ஓட் பேங்க் வேணா தனிச்சு நின்று களமாடணும். தனிச்சு நின்று களமாடி உங்களோட ஓட் பேங்கை காமிங்க. ஓட் பேங்க் காமிச்சிட்டிங்கன்னா தான் உங்களுக்கு உண்டான ரசிகரும் தெரியும், இல்லை ஆட்சியாளர்களா இல்லை வாக்காளர்களாங்கிறது தெரியும். நீங்கள் தனிச்சே நிற்கல, இப்போ வரைக்கும் எதுவுமே சொல்லலை. திராவிட கட்சி நீங்கள் வந்து திமுக மட்டும் தான் சாடுறீங்க. அதே ஒரு பக்கம் அதிமுகவையும் சாடுங்க. அதிமுக பற்றியும் பேசுங்க, காங்கிரஸ் பற்றியும் பேசுங்க, பிஜேபி பற்றியும் பேசுங்க, அதே உங்க கூட இருக்கிற ஆளுங்களை பற்றியும் பேசுங்க.
போன முறை கூட பாருங்க, செயின் எடுத்துட்டாங்கன்னு சொல்றாங்க மாநாட்டில். விஜய் வந்து அப்படியே இந்த மாதிரி 4 சவரன் செயின் போயிடுச்சு அப்படின்னு வராங்க.
செல்லு தூக்கி போடுறது.
இருசக்கர வாகனத்தில் வந்தாங்க. இருசக்கர வாகனத்தில் வந்த தம்பி வந்து தவறி விழுந்து பரிதாபமாக உயிரிழந்துட்டாரு. அதுக்கு ஒரு இரங்கல் கூட தெரிவிக்கல. இப்போ வரைக்கும் என்னன்னு தெரியல, ஒரு மயமாவே போயிட்டு இருக்கு.
ஏன்னா அவருடைய மாவட்ட செயலர், முக்கியமான மாவட்ட செயலாளர் இருந்தது கூட ஒரு இரங்கல் பதிவு அவர் தெரிவிக்கல. விஜய்ன்றவர் இரங்கல் பதிவு கூட தெரிவிக்கல. அப்படியா மாட்ட கட்சிக்கு கூட்டம் கூட்டமா போய் சாகிறது நாங்க ஏத்துக்கவே மாட்டோம். எங்களுடைய கட்சியில வந்து பாத்தீங்கன்னா நாங்க எல்லாருமே சரிசமமா போவோம். அந்த கட்சியில பாத்தீங்கன்னா எங்க அண்ணனெல்லாம் நாங்க எங்க தூரமா இருந்து பார்த்தா கூட எங்களுக்கு போதுன்றது தான். அவங்க அப்படி இல்லை, துண்டு பெருக்கிகள் அவங்க. அணில் குஞ்சுகள் கூட சொல்லக்கூடாது, துண்டு பெருக்கிகள் தான் அவங்க. துண்டை தூக்கி அவர் மேல போடணும், அவர் இவர் மேல போடுவாரு. அவர் போடுற துண்டை பாஞ்சு பிடிக்கிறது தான் அணிலுங்க. அப்படி ஒருத்த மேல ஒருத்தன் ஏறுறது, அப்படி அங்கதான் அங்க வந்து அவனுக்கு வீரம் வந்துடுது. அதனால ஒருத்த மேல ஒருத்தன் ஏறுறதால மட்டும்தான் அந்த கூட்ட நெரிசல சாகுறாங்களே தவிர கூட்ட நெரிசலால அவங்க சாக கிடையாது. ஒருத்த மேல ஒருத்தன் ஏறுறான், ஒரு 50 கிலோ இருக்கிறவன் மேல ஒரு 70 கிலோ இருக்கிற ஆளு 2 பேர் ஏறிண்டா தாங்குமா உடம்பு? தாங்காதுல்ல. அதனால அவன் அழுத்துறான், அழுத்தப்படக்குள்ள அவன் வந்து இறங்குறான். அதுதான் முக்கியமான பதிவு. உண்மையிலேயே அது வந்து அரசியலே கிடையாது. அது உண்மை சொல்லுன்னா அவர் வந்து இதுக்கு மேல படம் நடிக்க மாட்டாரு. சரி வர இடத்துல பாத்துக்கலாம், டிவியில போய் பார்த்துன்னு சந்தோஷமா தான் அவனுக்கு பாலை ஊத்தணும், இதெல்லாம் பண்ணோம். இதுக்கு மேல நம்மளால டிவியில பார்க்க முடியாது, வாங்கடா போய் நேர்ல பார்க்கலாம். ஏறுறா வண்டி, இறங்குடா வண்டி, அட்ரா ஒரு குவார்டர் ஏறுறா, முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான் அவனுக்கு. அடிச்சா குவார்டரு, நேரா போய் பார்த்துட்டு வந்துடலாம். அவனுக்கு இதுவே அவ்வளவுதான்.
ஆனால் நிச்சயமாங்கண்ணா, ஒரு அரசியல் கட்சி வரலாற்றில் இந்த மாதிரி ஒரு 40 பேருக்கு மேலே இறந்துருக்கிறது இதுதான் முதல் முறையாக நான் பார்க்குறேன். என்னன்னா, இந்த மாநாட்டிற்கு வரவங்க, இந்த ரோட் ஷோவை பார்க்க வந்தவங்க எல்லாருமே ஒரு விஜயோட நடிப்பால் ஈர்க்கப்பட்டு வந்த ஒரு ரசிகர் கூட்டங்கள். இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா சரியான ஒரு அரசியல் கட்டமைப்பு புரிதல் இல்லாமல் அவங்களுக்குள்ளேயே ஒரு கட்டமைப்பு இல்லை. பேசிக்காக பார்த்தீங்கன்னா இப்போ கரூர் மாவட்டத்தில் இந்த ரோட் ஷோ நடக்குதுன்னா அந்த மாவட்ட நிர்வாகிகளோ இல்லை அந்த தொகுதியில் இருக்கிற நிர்வாகிகளோ இதை எப்படியெல்லாம் கட்டுப்படுத்தலாம், ஏன்னா அவங்களுக்கு முன்கூட்டியே தெரியும்ல இவ்வளோ கூட்டம் வரும் அப்படின்றது முன்கூட்டியே தெரியும். அப்போ அவங்க அதுக்கான முன்னேற்பாடு அவங்க பண்ணாதது தான் இதுக்கான முழு காரணமும். பொதுவாக நம்ம விஜய் அவர் மேலேயே நம்ம இதுக்கு காரணமும் சொல்ல முடியாது. அந்த ஒரு ரோட் ஷோவை முன்னெடுக்கிற அந்த தொகுதியும் சரி மாவட்டமும் சரி, அவங்க அதற்கான முன்னேற்பாடுகளை எடுத்திருந்தாவே இந்த உயிரிழப்பை நம்ம ஓரளவுக்காச்சும் கம்மி பண்ணியிருக்கலாம். உயிரிழந்து ஒன்றா இருந்தாலும் சரி, 40ஆ இருந்தாலுமே சரி, அது மிகப்பெரிய ஒரு சேதம் தான்.
இப்போ விஜய் அவர்கள் வந்து தன்னோட ரசிகர்களை அரசியல் படுத்தல. பல மேடைகள்ல வந்து ஆளுங்கட்சியே குறை சொல்லிட்டு இருக்க விஜய் அவர்கள் தன்னுடைய கட்சியில உள்ள குறைகளை அதை சரி பண்ண தவறிட்டாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்து வந்து இது எப்படி?
ஆனா விஜய் அண்ணாவை பொறுத்த வரைக்கும் அவருக்கு என்னன்னா, சினிமா என்ன எழுதி தராங்களோ அதை மட்டுமே அவர் பேசிக்கிட்டு இருக்காரு. அவருக்கு வயசுதான் ஆயிருக்கோ தவிர அரசியல் அனுபவங்கள் இல்லை. அவரு சினிமாவில் வேணா அரசியல் டைலாக்கை பக்கம் பக்கமா பேசியிருப்பாரு, பிரஸ் மீட் கொடுத்திருப்பாரு. ஆனா இன்ன வரைக்குமே ஒரு பிரஸ் மீட் கூட இது பண்ணல.
இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, அவரு பிரஸ் மீட்டு கூட அட்டன் பண்ணலன்னா அவருக்கு அரசியலே தெரியல. அரசியல் தெரிஞ்சாதானே அவருக்கு கீழே இருக்கிற தொண்டர்களுக்கு அரசியலை பத்தின புரிதல்லாம் சொல்லி தருவாங்க. வர தொண்டர்கள் எல்லாமே அவரோட நடிப்பால ஈர்க்கப்பட்டு வந்தவங்க தான். இப்போ சீமான் அண்ணா இருக்காங்கன்னா, நாம் தமிழர் கட்சியில இருக்கிறவங்க எல்லாருமே கொள்கையால ஈர்க்கப்பட்டு தலைவர் மேதகு வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவரோட கொள்கைக்கு இணங்க நம்ம செஞ்சிருப்போம். ஆனா விஜய் பின்னாடி இருக்கிற ரசிகர்கள் அந்த மாதிரி இல்லை, கொள்கை இல்லாத கூட்டம்.
வணக்கம்.
சொல்லுங்க.
விஜய் அவர்கள் கரூர்ல பரப்புரை செய்யும் பொழுது இங்க சில பேர் இறந்ததா தகவல் வருது. இதை எப்படி பாக்குறீங்க? இதை எப்படி தவிர்த்திருக்கலாம்?
விஜயை பொறுத்த அளவுக்குங்க, அண்ணன் சீமான் அவர்களுக்கு இருக்கிற திறமையோ இல்லை அந்த நாட்டு மக்களை காப்பாற்றுற எண்ணமோ அவருக்கு கொஞ்சம் கூட இல்லைங்க. அவங்க வந்து சொத்தை காப்பாற்றிக்கணும் அப்படின்ற ஒரு முறையில் தான் அவங்களுக்கு வந்து ஒரு அனுபவங்கள்லாம் இல்லைங்க. விஜயை பொறுத்தளவுக்கு அனுபவமெல்லாம் எதுவும் இல்லைங்க. சும்மா ஏதோ அப்படியே பொழுதுபோக்குக்கு சனிக்கிழமை சனிக்கிழமை ஒரு அப்படியே வந்துட்டும் போயிட்டேன் இப்படி தான் இருக்கிறாங்களே ஒழிய, இப்போ தமிழ்நாட்டை காப்பாற்றணுன்னா அண்ணன் சீமான் அவர்களால் மட்டும்தான் முடியுமே தவிர வேறு யாராலையும் முடியாதுங்க. ரெண்டாவது சொன்னால் என்ன சொல்லலாம்னா, இப்போ வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து விலை போயிடுறாங்க. அவங்களோட கூட்டணி இவங்களோட கூட்டணி எத்தனையோ கட்சிகள் இருக்குதுங்க. எத்தனை கட்சிகள் இருந்தாலும் அண்ணன் வந்து தனியாக நிற்கிறது தான் நம்மளுக்கு எல்லாமே பலம்ங்க. அண்ணனால் மட்டும்தான் நம்ம தமிழகத்தை காப்பாற்ற முடியுமே ஒழிய வேற யாராலையும் முடியாதுங்க. இதுக்கு முன்னாடி எத்தனையோ பேர் வந்தாங்க. விஜயகாந்த், வைகோ, திருமாவளவன், எத்தனையோ பேர் வந்தாங்க போனாங்க. ஆனால் சீமானால் மட்டும்தான் மக்களையும் இந்த மண்ணையும் காப்பாற்ற முடியும், வேற யாராலையும் முடியாதுங்க.